நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி. தென்னக ரயில்வே நேற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது விசாகப்பட்டினம் பெங்களூர் இந்த மார்க்கத்திலேயே ஏற்கனவே ஒரு சூப்பர் ஃபாஸ்ட்டு ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருந்தது. இதை அப்போ நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ திரும்பவும் இரு மார்க்கத்திலையும் ஆகஸ்ட் பதினெட்டு முதல் இயங்குறதுக்கு தென்னக ரயில்வே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அது சார்பான ஒரு வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. இரண்டு வகையான ட்ரெயின், போகிறதுக்கு ஒன்று, வர்றதுக்கு ஒன்று. வாங்க பார்க்கலாம். வண்டி எண் ஜீரோ எட்டு அஞ்சு நாலு மூணு. இந்த வண்டியானது விசாகப்பட்டினத்திலிருந்து smvb பெங்களூருக்கு ஆகஸ்ட் பதினெட்டு முதல் நவம்பர் இருபத்தி நாலு வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிற்பகல் மூணு ஐம்பத்தஞ்சுக்கு விசாகப்பட்டினத்துலேருந்து கிளம்புதுங்க. இது வந்து மறுநாள் திங்கட்கிழமை பன்னெண்டரை மணிக்கு பெங்களூர் போய் சேர்ந்துடுது. அதே மாதிரி திரும்பவும் மறுமார்க்கத்தில் வண்டி எண் ஜீரோ எட்டு அஞ்சு நாலு நாலு பெங்களூர் டு விசாகப்பட்டினம் செல்லக்கூடிய சிறப்பு ரயில். இது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையும் பிற்பகல் மூணு ஐம்பதுக்கு பெங்களூர்லேருந்து புறப்பட்டு மறுநாள் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்றரை மணிக்கு விசாகப்பட்டினம் வந்துடுது. இந்த வண்டியானது சமல்கோட், ராஜமுந்திரி, பீமாவரம், விஜயவாடா, நெல்லூர், ஜோலார்பேட்டை, பங்கார்பேட்டை இந்த வழியாக இரு மார்க்கத்திலையும் சென்று வருதுங்க. இந்த வண்டியில் ஒம்பது எஸ்எல் பெட்டிகள், நான்கு த்ரீ டயர் ஏசிகள், ஒரு டூ டயர் ஏசி, அஞ்சு ஜிஎஸ் பெட்டிகள், இரண்டு எஸ்எல்ஆர் பெட்டிகள், ஆக மொத்தம் இருபத்தொரு பெட்டிகள் இந்த அந்த ட்ரெயினில் இணைச்சிருக்காங்க. இதாங்க இப்போ தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கிற புது அறிவிப்பு. பெங்களூர் வாசிகளுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும், பார்த்துக்குங்க. ஓகே.